Hi hello friends, welcome back to Anbin Illam. இன்றைக்கி நம்ம சென்னை கெருகம்பாக்கத்தில் ப்ரைம் லொக்கேஷனில் ஒரு three bedroom duplex type villa பார்க்குறோம். ஸோ வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் இது. வீட்டுடைய எலிவேஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு பார்த்தது போல் இருக்குது. மெயின் டோர் வந்து North Facing பார்த்தது, அதாவது வடக்கு பார்த்தது போல் அமைச்சிருக்காங்க. ஸோ கெருகம்பாக்கம் பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ரொம்ப ரொம்ப மெயினான லொக்கேஷனில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே இந்த வில்லா இருக்குது. ஸோ சுற்றியுமே காம்பவுண்ட் பண்ணி நல்ல ஒரு சேஃப்டியான லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இதனுடைய லேண்ட் அளவு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப குவாலிட்டியான ஒரு சூப்பரான கன்ஸ்ட்ரக்ஷன் இது. ஆக்சுவலாக ஒன் இயருக்கும் அதிகமான டைம் எடுத்து பொறுமையாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். வீட்டுடைய வால் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வித கிராக்கும் இல்லாமல் ஏர் கிராக் எதுவுமே வந்திருக்காது. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியான ஒரு சூப்பரான தனி வீடு. வீட்டுக்கு செட்பேக் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக இந்த பில்டிங்கை நாலு வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாலில் மூணு வீடு சேல் ஆகி இந்த ஒரு வீடு மட்டும் இப்போ அவைலபிளாக இருக்குது. த்ரீ ஃபேஸ் இபி கனெக்ஷன் வந்துடும். இது ஒரு semi furnished villa. So main door வந்து North Facing பார்த்தது போல் இருக்குது. மெயின் டோருக்கான சேஃப்டி கேட் இது, இரும்பு கேட் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வீட்டுடைய main door. So main door பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரிஜினல் டீ கூட்டில் ஒரு நல்ல டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வீட்டுடைய மெயின் டோர். இப்போ நம்ம வீட்டுடைய லிவிங் ஹால் பார்ப்போம். இது வந்து லிவிங் ஹால். ஸோ டைனிங் தனியாக வந்துடும். லிவிங் ஹால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் சூப்பராக அமைச்சிருக்காங்க. இந்த பக்கம் உங்களுக்கு டிவிக்கான கேபின் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் ஃபை ஃபினிஷ் பண்ணலை, உங்களுக்கு இன்டீரியரு கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ஹாலுடைய ஃபுல் வியூ இது. ஹாலுக்கு ரெண்டு பக்கம் விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்லா வெளிச்சமாக இருக்குது. ஃபுல்லாகவே நீங்கள் எல் சைஸ் சோபா ஃபுல்லாக போட்டு சூப்பராக ஒரு அருமையான ஹாலாக அமைஞ்சிருக்குது. இப்போ நம்ம டைனிங் ஏரியா பார்ப்போம். ஸோ வீட்டுடைய டைனிங் ஏரியா இது. டைனிங்குன்னு தனியாக இருக்குது இடம். ஸோ டைனிங் ஏரியா இது. அது பக்கத்தில் உங்களுக்கு வீட்டுடைய காமன் டாய்லெட். ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் வந்துடும். ஃபிட்டிங்ஸ் எல்லாம் ஒன்றும் ஃபிட் பண்ணலை, ஃபைனலாக ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லாம் பிராண்டட் தான். ஸோ உள்ளுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் இருக்குது. Three bedroom duplex type villa. ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் வந்துடும் இங்கெல்லாம் உங்களுக்கு. ஸோ யூபிஎஸ் பவர் பாயிண்ட் இங்கே வச்சுருக்கலாம் அவங்க. இன்வெர்ட்டருக்கான பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க ஒரு பெட்ரூம் பார்ப்போம். ஸோ இது கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கிற ஒரு பெட்ரூம், ஃபஸ்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூம் ஃபுல்லாக உங்களுக்கு வார்ட்ரூப் பண்ணி கொடுத்துருவாங்க. கபோர்டு எல்லாம் ஃபுல்லாக வந்துடும். ஸோ குவாலிட்டியாக இருக்கும். மேக்ஸிமம் நம்ம எல்லா வீட்லேயும் பார்த்துருக்கோம், ஸ்லாப் எல்லாம் உங்களுக்கு கலப் கடப்பாக்கல்ல பண்ணியிருப்பாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இந்த கார்னரும் கிராஷ் பண்ணி கீராத அளவுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. சொந்தமாக வீடு கட்டினா கூட நம்ம இந்த அளவுக்கு பிளான் பண்ணி பண்ண முடியாது. அவ்வளோ அருமையாக குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க.
இப்போ கிச்சன் பார்ப்போம். ஸோ கிச்சன் பார்த்தீங்கன்னா சவுத் ஈஸ்டில் கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் செமி மாடலர் கிச்சனாக பண்ணி கொடுத்துருவாங்க ஃபுல்லாக உங்களுக்கு. ஸோ ஃபுல்லாக கபோர்டு வந்துடும். ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இன்டீரியர் கபோர்டு ஒர்க்லாம் இன்னும் ஃபினிஷ் பண்ணலை. இங்கே உங்களுக்கு ஒரு சின்ன சர்வீஸ் ஏரியா வந்துடும். பேக் சைடில் சர்வீஸ் ஏரியா. இங்கேயே நீங்கள் உங்களுடைய பாத்திரம்லாம் இங்கேயே கழுவுனாலும் கழுவிக்கலாம். ஸோ உள்ளே ஒரு சிங்க் இருக்குது. வெளியில் சர்வீஸ் ஏரியாவிலும் உங்களுக்கு சிங்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு வீடு நல்ல குவாலிட்டியாக வேணும், எந்த வித ப்ராப்ளமும் வரக்கூடாது ஃப்யூச்சரில் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடை ப்ரிப்பேர் பண்ணலாம். ஏன்னா அவ்வளோ அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ வீட்டுடைய உங்களுக்கு ஃபைனலாக மொட்டை மாடியில் டேங்க்கு பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க்கு கான்க்ரீட்லேயே பண்ணியிருக்காங்க. சின்டெக்ஸ் எல்லாமே கான்க்ரீட்லேயே பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் இருக்குது. ஹேண்ட்லிங் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கொடுத்துருக்காங்க. ஸோ வீடு வந்து உங்களுக்கு எந்தவித ப்ராப்ளம் எல்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஸோ ஏர் கிராக் எதுவுமே இருக்காது. ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும், மற்றதெல்லாம் அவங்க பண்ணி கொடுத்துட்றாங்க. இது வந்து ரெண்டு பெட்ரூம் நடுவில் இருக்கிற ஒரு சின்ன ஹால். இப்போ நம்ம மாஸ்டர் பெட்ரூம் பார்ப்போம். ஸோ இது வந்து வீட்டுடைய மாஸ்டர் பெட்ரூம், நல்லா பெரிய சைஸில் இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக உங்களுக்கு கபோர்ட்ஸ் வந்துடும். ஸோ ஃபுல்லாக லேப்ட்லேருந்து இங்கே ஃபுல்லாகவே உங்களுக்கு கபோர்டு வந்துடும். இன்டீரியருக்கு மட்டுமே கிட்டத்தட்ட எட்டு லட்சம் எட்டரை லட்சம் செலவு பண்ணியிருக்கிறதா பில்டர் சொன்னார். ஸோ உங்களுக்கு ஃபைனலாக ஃபினிஷ் பண்ணி பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கும். இங்கேயும் ஒரு டிவி ஃபிக்ஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு டிவி கேபிட்மே சின்னதாக பண்ணி கொடுத்துருவாங்க பெட்ரூம்லேயும். இந்த பெட்ரூமுடைய அட்டாச்சு பாத்ரூம் இது. இதுவும் வெஸ்டர்ன் வந்துடும். ஸோ வீடியோ வந்து கொஞ்சம் வீடு பெருசாக இருக்கிறதால லென்த்தாக போகும். ஸோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ லைஃப்பில் ஒரு வாட்டி வீடு வாங்க போகிறோம், அதுவும் நல்லா குவாலிட்டியாக சூப்பரான ஒரு வீடாக வாங்குறதுக்காக இந்த வீடு கரெக்டாக இருக்கும். ஸோ இது தேர்ட் பெட்ரூம். ஸோ இந்த பெட்ரூமுமே உங்களுக்கு ஒரு பால்கனி செட்டப் இருக்குது. ஃபுல்லாக வார்ட்ரூப் வந்துடும். ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வெஸ்டர்ன் வந்துடும். ஸோ ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பிராண்டடாக கொடுத்துருவாங்க. இங்கேயும் நீங்கள் வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க, வேணா இங்கேயே பண்ணிக்கலாம். ப்ளஸ் நீங்கள் மொட்டை மாடி போகிற வழியிலையும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம மொட்டை மாடி போவோம் டெரஸ்க்கு. ஸோ டெரஸில் கூலிங் டைல்ஸ்லாம் போட்டிருக்காங்க. இங்கே கேட் இந்த டோருக்கு முன்னாடி ரைட் சைடில் இங்கே ஒரு ஸ்பேஸ் இருக்குது ரூம் போல். ஸோ இங்கே வந்து நீங்கள் வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். வேறு எதனா உங்களுக்கு வேஸ்ட்டு திங்ஸ் எல்லாம் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
நம்ம ஃபைனல் ஸ்டேஜ் வந்துட்டோம் மொட்டை மாடிக்கு. ஸோ ஃபுல்லாக கூலிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்டாக்ஸ் இல்லை, கான்க்ரீட்லேயே வாட்ரு டேங்க் கட்டியிருக்காங்க. ஸோ ரொம்ப அருமையான குவாலிட்டியான ஒரு வீடு இது. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் வரும். ப்ரைஸ் வந்து கொஞ்சமாக கம்மி பண்ணி தருவாங்க, நெகோஷியபிள் தான். இந்த வீட்டை வந்து நேரில் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ ஆக்சுவலாக உங்களுக்கு மெயின் ரோடு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இங்கே தான் இருக்குது மெயின் ரோடு. நல்ல ஒரு Prime Location இது. Gated Community ஃபுல்லாக காம்பவுண்ட் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மீண்டும் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி உங்களை சந்திக்கிறோம். நன்றி.